பிரதம மந்திரியின் இலவச கேஸ் சிலிண்டர் திட்டம். பெண்கள் எப்படி விண்ணப்பித்தால் ஈஸியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேஸ் சிலிண்டர் கிடைக்கும் என்பதை இந்த ஒரு வீடியோ தெளிவாக பார்க்கலாம். அதனால குடும்ப தலைவிகளும் பெண்களும் முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு வரப்பிரசாதமாக அமைந்துள்ள பிரதமரின் உஜ்வாலா யோஜனா திட்டம் பற்றி தெரியுமா? இந்த திட்டத்திற்கு தகுதியானவர் யார் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் சிறப்பு அம்சங்கள், பலன்கள் என்னவென்று சுருக்கமாக இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன இருக்கிறது. இல்லத்தரசிகளின் வசதிக்காகவே மத்திய அரசு கொண்டு வந்துள்ள அருமையான திட்டம் தான் உஜ்வாலா யோஜனா 2.0 திட்டமாகும். கடந்த 2016ஆம் ஆண்டு பிரதமர் மோடி துவக்கி இந்த திட்டமானது 5 கோடி சமையல் சிலிண்டர்கள் இணைப்புகள் வழங்குவதற்கு அமல்படுத்தப்பட்டது. இதற்கென மத்திய அரசு 8000 கோடி ஒதுக்கி செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. மத்திய பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இந்த திட்டத்திற்கென புதிய பயணிகளுக்கு ரூபாய் 1600 நிதி உதவியும் இந்த திட்டத்தில் தரப்படுகிறது. இதன் மூலம் கேஸ் சிலிண்டரை நிரப்பிக் கொள்ளலாம், LPG stove பெற்றுக்கொள்ளலாம். தகுதியானவர்கள் சமூக பொருளாதார சாதி கணக்கெடுப்பில் பட்டியலினத்தை சேர்ந்த குடும்பங்கள் அல்லது பட்டியல் ஜாதி குடும்பங்கள், பட்டியல் பழங்குடியினர் குடும்பங்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்ட பயணிகள், அந்தியோதனா அன்ன யோஜனா பயணிகள், வனவாசிகள், தீவுகளில் இருப்பவர்கள், ஆற்று தீவுகளில் வசிப்பவர்கள், தேயிலை தோட்டத்தில் இருப்பவர்கள், முன்னாள் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அல்லது அதற்கு மேற்பட்ட வகைகளில் கீழ் வராத ஏழை குடும்பங்கள் போன்ற 7 பிரிவுகளைச் சேர்ந்தவர்கள் இந்த இலவச திட்ட இணைப்புக்கு தகுதியானவர்கள். அதே போல இந்த திட்டத்தின் கீழ் புலம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது அவர்களின் சிலிண்டர் இணைப்பிற்கு விண்ணப்பிக்க முகவரி சான்றிதழ் மற்றும் ரேஷன் கார்டுகளுக்கு பதிலாக சுய அறிவிப்பை பயன்படுத்தலாம். அந்த வகையில் கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா 2024 நிலவரப்படி மொத்தம் 10.33 கோடி பிரதம மந்திரி உஜ்வாலா திட்ட பயணிகள் தகுதியுள்ளனர். தகுதிகள் என்னவென்று, இந்த திட்டத்தில் பலனை பெற வேண்டும் என்றால் இல்லத்தரசிகள் பெயரில் மட்டுமே சிலிண்டர் இணைப்பை பெற முடியும். அவர்கள் இந்திய குடிமகளாக இருக்க வேண்டும், 15 வயது பூர்த்தியடைந்தவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரர் பெயரில் சொந்தமாக ரேஷன் கார்டு இருக்க வேண்டும். ஏற்கனவே அவரது பெயரில் கீழ் எந்த விதமான எரிவாயு சிலிண்டரும் இருக்கக்கூடாது. கிராமப்புறமாக இருந்தால் ஆண்டு வருமானம் 1 லட்சம் ரூபாய்க்கு கீழ் இருக்க வேண்டும். நகர்ப்புறமாக இருந்தால் 2 லட்சம் ரூபாய்க்கு கீழ் இருக்க வேண்டும். அதை தவிர பட்டியலினம் மற்றும் பழங்குடியினர் மற்றும் நலிவடைந்த பிரிவினர் சேர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அந்தியோதனா அன்ன யோஜனா திட்டத்தின் கீழ் ரேஷன் பொருட்களை வாங்குபவர்களாக இதில் இணைப்பை பெறுவதற்கு முடியும். அது மட்டும் இல்லாமல் இலவச எரிவாயு இணைப்பை பெற வேண்டும் என்றால் முதலில் ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் அதிகாரப்பூர்வ இணையதளத்துக்கு செல்ல வேண்டும். முகப்பு பக்கத்தில் அப்ளை என்பதை கிளிக் செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதில் விண்ணப்பிப்பதற்கு இந்தியன், HP, Bharat ஆகிய 3 நிறுவனங்களின் பெயர்கள் உங்கள் முன்பு தோன்றும். நீங்கள் விண்ணப்பிக்க விரும்பும் நிறுவனத்தின் பெயரை கிளிக் செய்யவும். இப்போது விநியோகத்தாரின் பெயர் மற்றும் முகவரியை தேர்ந்தெடுத்து நெக்ஸ்ட் என்பதை கிளிக்கவும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் எண், பெயர், முகவரி, தேவையான எல்லாத்தையும் நிரப்பிவிட்டு நீங்கள் கிளிக் செய்தீர்கள் என்றால் இதற்கு நகர்ப்புற தலைவர் அல்லது பஞ்சாயத்து தலைவர் வழங்கிய வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள மக்களுக்கான சான்று, ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ration card, Aadhaar card, passport size photo, ஜாதி சான்றிதழ், முகவரி சான்றிதழ், விண்ணப்பதாரரின் ஒப்பந்த கடிதம், ஜன்தன் வங்கி கணக்கு அல்லது வங்கி பாஸ்புக் போன்றவை தேவைப்படும். நீங்கள் விரும்பினால் ஆன்லைனில் மட்டுமல்லாமல் ஆஃப்லைனில் விண்ணப்பிக்கலாம். இத்திட்டம் மக்களிடையே அதிக வரவேற்பை பெற்றுள்ளதால் விறகு அடுப்பு வைத்திருக்கும் குடும்பங்களுக்கு சிலிண்டர் இணைப்பிற்கு மாறி வருகின்றன. அதனால இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு முடிஞ்சளவு இதை ஃபார்வர்டு பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.